Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எடுத்து சொல்லிகிட்ருக்கோம் மக்களுக்கு சட்டம் வந்து அறியணும் அப்படிங்கிறதுக்காக. நம்மளுடைய சேனல் Value Updates வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சட்டம் அறிந்து கொள்ளட்டும். இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு, அதாவது ஒரு உச்சநீதிமன்றம் வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. புனேயில் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டே கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பலவிதமான பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பரிந்துரைகள் அனைத்தையும் வந்து மாநில அரசுக்கு கைமாறியது அப்படிங்கிறதுனால வந்து மாநில அரசே வந்து எல்லாத்தையும் செய்யுது அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஸ்டேவை வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டாபிக் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உச்சநீதிமன்ற தடை உத்தரவை தொடர்ந்து பிப்பிரியில், அதாவது பிப்பிரி அப்படிங்கிறது புனேயில் உள்ள ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து ரூபாய் 30,000 கோடிக்கும் அதிகமான வீட்டு திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் டெவலப்பர்கள் மற்றும் வீடு வாங்குவோர் பாதிக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான ஒரு உண்மைதான். இதன் விளைவாக வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புனேவில் 20,000 சதுர மீட்டர் முதல் 1.5 லட்சம் சதுர மீட்டர் வரையிலான 100க்கும் மேற்பட்ட வீட்டு திட்டங்கள் இப்போது முடங்கியுள்ளது. இந்த ஸ்டே ஆர்டர் அப்படிங்கிறது வந்து நிரந்தரம் கிடையாது. இந்த ஸ்டே ஆர்டர் வந்து எப்போனாலும் வந்து வெக்கேட் பண்ணுவாங்க. அதாவது சட்டத்தை சரி பண்ணி விட்டார்கள் அப்படின்னா, அதாவது சட்டம் அப்படிங்கிறது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனை சரி பண்ணி விட்டார்கள் அப்படின்னா இதில் உள்ள குழப்பங்களை மற்றும் வந்து வெக்கேட் த ஸ்டே பெட்டிஷன் போட்டு அதை வந்து சரி பண்ணி ஸ்டேவை வந்து வெக்கேட் பண்ணிடலாம். வெக்கேட் பண்ணி வந்து திருப்பி கன்ஸ்ட்ரக்ஷனை ஆரம்பிச்சிடலாம். ஆனால் வந்து தாமதமாகிவிட்டது. இதனால் ஏற்படும் சிக்கல்கள் பல இருக்கிறது. ஆல்ரெடி புக் பண்ணியிருப்பாங்க. புக் பண்ணவங்களுக்கு வந்து லேட்டாக பொசஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மற்றும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து மேலே வந்து உயரும் நடவடிக்கைகள் இருக்கிறது. டெவலப்பர் லோன் வாங்கியிருப்பாங்க. அந்த லோனுக்கெலாம் வந்து அவங்க வந்து திருப்பி ரீபே பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டு, கட்டுமானம் இல்லாத நேரத்தில். அதனால் வந்து பல சிக்கல்கள் உண்டு பண்ணியிருக்கிறது இந்த வழக்கு. இந்த ஸ்டே கொடுத்தது. இந்த ஸ்டே கொடுத்தது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபால்ட், அதாவது சட்ட சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறது. அதாவது பிப்ரி சின்சிவாட் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் வந்து 5 கிலோமீட்டர் சுற்றளவில் 100க்கும் மேற்பட்ட பெரிய வீட்டு திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளன. ஸோ உச்சநீதிமன்ற உத்தரவால் 1.5 லட்ச சதுர மீட்டர் வரையிலான திட்டங்களை கட்டுவதற்கு மாநில அளவிலான ஒப்புதல்களை அனுமதிக்கும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் சமீபத்திய அறிவிப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததை தொடர்ந்து இந்த தடை ஏற்பட்டுள்ளது. இந்த தடை ரூபாய் 30,000 கோடிக்கு மேல் மதிப்புள்ள இந்த திட்டங்களை மீண்டும் நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளியுள்ளது. இது டெவலப்பர்கள் மற்றும் வீடு வாங்குவோர்களை பாதிக்கிறது என கருதப்படுகிறது. கடந்த மாதம் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழு பெரிய வீட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்க அனுமதி விதிமுறைகளை தளர்த்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இது புனேவில் ரியல் எஸ்டேட்டுக்கு மிகவும் தேவையான ஊக்கத்தை அளித்தது. அங்கு முந்தைய கட்டுப்பாடுகளை காரணமாக பல திட்டங்கள் தாமதமாகின. இருப்பினும் உச்சநீதிமன்றத்தின் தடையுடன் டெவலப்பர்கள் மீண்டும் மத்திய அளவிலான சுற்றுச்சூழல் ஒப்புதல்களை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது மேலும் தாமதத்துக்கு வழிவகுக்கிறது. குழப்பத்தில் வந்து டெவலப்பர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது மத்திய சுற்றுச்சூழலுடைய ஒப்புதல் தேவை, ஆனால் மாநிலங்களுக்கு அளித்து மாநில சுற்றுச்சூழல் கொடுத்துருக்கு. அது வந்து அதனால தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுத்ததுக்கு அதான் காரணம். மற்றும் அதிக மாசு பட்டதாக அடையாளம் காணப்பட்ட பிப்ரி சின்ஸ்வாட் பகுதி கடுமையான சுற்றுச்சூழல் அனுமதி விதிமுறைகளின் கீழ் கொண்டு வரப்பட்டது. 20,000 சதுர மீட்டருக்கு அதிகமான திட்டங்களுக்கு மத்திய அமைச்சகத்தின் நிபுணர் குழுவினர் ஒப்புதல் தேவைப்பட்டது. இது செயல்படுத்துவதில் தடையை ஏற்படுத்தியது. ஜனவரி மாத அறிவிப்பு ஒப்புதல்களை மாநில மட்டத்திற்கு மாற்றுவதன் மூலம் செயல்முறையை நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தது. ஆனால் சுற்றுச்சூழல் கவலைகள் சட்ட சவாலுக்கு அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் தலையீட்டிற்கு வழிவகுத்தது.
இதன் விளைவாக புனேவில் 20,000 சதுர மீட்டர் முதல் 1.5 லட்சம் சதுர மீட்டர் வரையிலான 100க்கும் மேற்பட்ட வீட்டு திட்டங்கள் இப்போது தேக்கமடைந்துள்ளன. இதை தாமதங்கள் 6 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. இதனால் டெவலப்பர்களுக்கான செலவுகள் அதிகரித்து வருகிறது. மேலும் வீடுகளின் விநியோகம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இது சொத்து விலைகளின் உயர்வுக்கு இந்த உச்சநீதிமன்ற வழக்கு தீர்ப்பு தடை உத்தரவு ஏற்படுத்தியுள்ளது. ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் டெவலப்பர்கள் இப்போது நிதி சுமைகளை சந்தித்து வருகின்றனர். அதே நேரத்தில் வீடு வாங்குபவர்கள் தங்கள் உடைமைகளை பெறுவதில் மேலும் தாமதங்களை சந்திக்க நேரிடும். சொத்து விற்பனை, முத்திரை வரி மற்றும் GST வசூல் மூலம் வரவிருந்த வருவாயை அரசாங்கம் இழக்கிறது. இதன் மூலம் கிரடாய் என்கிற அமைப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. மற்றும் டெவலப்பர்கள் இந்த சுற்றுச்சூழல் இதை சரி செய்ய முயற்சித்து அரசாங்கத்திடம் சென்றுள்ளது. அதன் மூலம் உச்சநீதிமன்றத்தின் இந்த தடை உத்தரவை நீக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதை சரி செய்து தர வேண்டும் என்றும் அங்குள்ள டெவலப்பர்கள், கடுமையான பாதிக்கப்பட்ட டெவலப்பர்கள் இதை ஒரு கோரிக்கையாக அரசாங்கத்திற்கு வைத்துள்ளனர். உச்சநீதிமன்ற தடை என்பது சரியான தடையாக இருக்கும் என்று பலரும் கூறுகின்றனர். இது வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பாக பார்க்குறோம். அதாவது இது ஒரு நீதிமன்றத்தினுடைய சக்தியை வந்து பவரை வந்து காமிக்குது. அதாவது கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய்க்கு மேலான டெவலப்மெண்ட் பண்ணுற ஏரியாவில் ஒரு 5 கிலோமீட்டர் ஏரியாவில் வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டதன் காரணமாக, சட்ட சிக்கல்களின் காரணமாக நிறுத்தி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். தடையாணை பிறப்பித்து, அதாவது ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, எந்த சட்டத்தையும் மீறக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து உச்சநீதிமன்றம் மக்களுக்கும் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறது. இதன் மூலம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் சரி, அது டெவலப்பருக்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, சட்டப்படி நியாயப்படி நடக்க வேண்டும் என்பதை நம்ம உச்சநீதிமன்றம் வந்து ஆணித்தரமாக கூறி ஸ்டே கொடுத்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான வழக்காக நாம் கருதி இதை நாம் வந்து வேல்யூ அப்டேட்ஸில் வந்து பதிவு செய்கிறோம். நம்மளுடைய Value Updates வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம், கேசஸை வந்து டிஃபைன் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு சட்டம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நம்ம Value Updates சேனல் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா, சட்டம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.